கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள் சற்று எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மூணாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அதுல சந்திரன் இருக்கும்போது சந்திரனுங்கிறது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ இன்றைய நாள் கண்டிப்பா மாற்றம் இருக்குன்னு சொல்லலாம். யாருக்கு மாற்றம் இருக்கு? பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, தாய்மார்களுக்கு மனசு சந்தோஷம் உண்டு. ஏன்னா ஒரு இடமாற்றம் இருக்கு. ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, அங்கே ஒரு நாலு பேரை பார்ப்பீங்க, மனசுல இருக்கிற பாரம் குறையிற மாதிரி உட்காந்து பேசுவீங்க. இப்போல்லாம் அதெல்லாம் இல்லவே இல்லை. முன்னாடிலாம் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கிறது. அவங்க வீட்டுக்கு வந்தோம், இவங்க வீட்டுக்கு போனோம், எவன் என் வீட்டுக்கும் போகிறதே கிடையாது. அவங்கவுங்க அவங்க வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. அவங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தால் சந்தோஷம் வராதுமா. எப்பவுமே ஒரே விஷயம்தான், நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கணும்னா இடம் மாறிண்டே இருக்கும். அதனால தான் வாக்கிங் போகிறேன்னு சொல்கிறோம். இப்போ சென்னையில் இருக்கிறவங்களாம் வாக்கிங் போகிறதே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவ்வளோ மழை எல்லா இடத்துலையும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பொன்னிறம்.